என் வாணிய, உன் மாமியாரே ஆளை காணோம், என் மாமியாரே ஆளை காணோம், எங்க தாண்டி போச்சுதுங்க?
ஏய், அதுக்கு எங்க போகுது எங்க வருது நம்ம சொல்லிட்டா போதுங்க. அதுக்கு எங்க போனா நம்மளுக்கு நம்ம நிம்மதியா இருக்குமா? அது மட்டும் பாரு.
நீ சொல்றதும் கரெக்ட் தாண்டி. ஆ, இப்படி திரும்ப. ஏய், காதுல எங்கடி கமலை காணா?
என்னடி சொல்ற? ஆ? ஆமாண்டி, கம்மலை காணோம்.
போய் பாரு, நீ தங்க விக்கிற விலைக்கு வாங்க முடியுமா?
நீ சொல்றதும் கரெக்ட் தாண்டி. ஆனா நான் ஊடெல்லாம் பெருக்கி வாரிட்டேனே, அதுல எதுவுமே இல்லையே.
அப்ப நான் சந்தேகப்படுறது கரெக்ட் தான்.
சந்தேகப்பட்டியா? என்னடி சொல்ற? ஐயோ, கம்மலை வேற காணுமே.
இங்க தேடினா எப்படி கிடைக்கும்? அடகு கடையில போய் தேடு, கிடைக்கும்.
என்னடி சொல்ற? நான் எதுவும் அடகு வைக்கலையே.
நீ வைக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும்டி. ஆனா உன் புருஷங்கிறானே, வீணா போனா சூனா போன புருஷன்.
ஆமா, அந்த கருவாயன்.
அந்த கருவாயனே தான், அவனை போய் கேளு, கிடைக்கும்.
ஆஹா, எல்லாம் இந்த கருவாயனோட வேலை தானா? இன்னைக்கு வரட்டும், அப்படியே புழிஞ்சு காய போட்டுறேன்.
ஏய் வாணி, என் வீட்டுக்காரர் இந்த பக்கம் வந்தாரா?
உன் வீட்டுக்காரர் ஏன் இங்க வராரு?
உன் வீட்டுக்காரர் தான் என் வீட்டுக்காரர் கூட்டிட்டு வந்தாரு, அதனால தான் வந்து கேட்டேன்.
என்னது, என் வீட்டுக்காரர் கூட்டு வந்தாரா? என் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிருக்காரு.
தெரியுமே உன் வீட்டுக்காரர் வேலைக்கு போறதா. ஒழுங்கா என் வீட்டுக்காரர் எங்கன்னு சொல்ல சொல்லு.
ஏய், உன் வீட்டுக்காரர் எங்க போனாரா? எங்க வந்து கத்து நிக்கிற?
இங்க பாரு வாணி, உனக்கு எனக்கு 1000 பிரச்சனை இருக்கலாம், ஆனா என் புருஷன் எங்கன்னு ஒழுங்கா சொல்றீங்க.
ஏய், என்ன நானும் போனா போட்டு போனா போட்டு பார்த்தா நீ ரொம்ப ஓவரா பண்ற. நான் தான் இங்க இல்லைன்னு சொல்றேன்ல.
நான் ஊருக்குள்ள விசாரிச்சுட்டேன், உன் புருஷன் தான் என் புருஷனை கூட்டின்னு போய்க்கிறாரு.
என்ன என் புருஷன் என்ன வேலை வெட்டி இல்லாதவனா? நீ சும்மா வந்து கேக்குறதுக்கு?
இவங்க வீட்டுல பெரிய கலெக்டர், இதுக்கு ஒரு பில்டப்.
ஆமா, உன் புருஷன் வேலை வெட்டில தான் குடிச்சுன்னு திரியிறாரு, என் புருஷன் அதே மாதிரியா?
ஏய், என்ன சொன்ன? என் புருஷன் குடிகாரனா? என் புருஷன் உத்தம புருஷன்டி.
தெரியுமே, உன் புருஷன் உத்தம புருஷனா இல்ல குடிகார புருஷனான்ட்டு ஊருக்கே தெரியும், எனக்கு தெரியாதா?
ஏக்கோ, அங்க பெரிய போராட்டமா நடக்குதுங்க, என்ன பண்ணிக்கிறீங்க?
போராட்டமா? என்னடா போராட்டம்?
உங்க வீட்டுக்காரி, வாணியக்கா வீட்டுக்காரி, நிறைய பேர் போராட்டம் பண்றாங்கக்கா.
போராட்டமா? என்னடி கஜா, இது போராட்டம் அது இதுன்றான்?
எனக்கும் ஒண்ணும் புரியலையே, எங்கடா போராட்டம் பண்றாங்க?
ஏக்கோ, என் பின்னாடியே வாங்க, காட்டுறேன்.
வாடி.
ஏ வாடி ராணி, போலாம்.
இவங்க என்ன போராட்டம் பண்றாங்கன்னு தெரியலையே.
போராடுவோம் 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 போராடுவோம், நீதிக்காக போராடுவோம், போராடுவோம் போராடுவோம், உரிமை மீட்க போராடுவோம்.
பாருங்க, எப்படி கத்திக்கிறாங்கன்னு.
என்னத்துக்கு கத்தினுங்கிறாங்க? ஒண்ணும் புரியலையே.
என்னன்னு தெரியலையேடி.
யோ, இங்க ஏன் பண்ற?
என் பொண்டாட்டி வந்துட்டா, பக்கத்துல என் பொண்டாட்டியே வந்துட்டாயா?
யோ, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிற? வேலை வெட்டிக்கு போகாம?
ஏமா, எங்க உரிமைக்காக போராடுறோம், அது உங்களுக்கு பிடிக்காதா?
உரிமைக்காகவா? அப்படியே நாங்க உங்களுக்கு உரிமை கொடுக்கல.
உரிமை இந்த நாட்டிலயும் உரிமை இல்ல, வீட்லயும் உரிமை இல்ல. எங்களுக்காக உரிமையை போராடி வாங்க போறோம்.
என்னது, போராடி வாங்க போறீங்களா? அப்படி என்ன உரிமை வாங்க போறீங்க?
எங்களுக்கு எங்க உரிமைக்குது? எல்லா உரிமையும் உங்களுக்கு தான் கிடைக்குது.
ஏய் கஜா, என்னடி சொல்றான் இந்த ஆளு?
ஒண்ணுமே புரியலடி. உரிமை கிரிமை ஏதோ போராடணும் உக்காந்துக்குதுங்க.
புரியாதுமா, புரியாது. எங்க கஷ்டம் உங்களுக்கு புரியாது. இங்க வந்து நாங்க போராடுறோம்னா எல்லாம் உங்களை மாதிரி பொம்பளைங்களால தான்.
என்னது, பொம்பளைங்க தான் காரணமா?
யோ, யாரோ பேசுறாங்க, ஆனா யாருதான் தெரிய மாட்டுது.
பாத்தியா சுனாப்பானா, உன் பொண்டாட்டிக்கு இருக்க கொழுப்ப?
அது எனக்கு தெரிஞ்ச விஷயம் தான்டா.
யோ, அவங்க ஏதோ போராடி போறாங்க, நீ எதுக்கே இங்க வந்து உக்காந்துக்கிற?
ஏமா, எங்களை மாதிரி ஆளுங்க யாரும் உதவி பண்ண மாட்டேன்றாங்க, அதனால நாங்களே களத்துல இறங்கிட்டோம்.
யோ, அப்படின்னா ஏன் கஷ்டம் உங்களுக்கு? சொல்லி தொலைங்களையா.
கவர்மெண்ட்ல உங்களுக்கு பணம் போடுறாங்க, எங்களுக்கு பணம் போடுறாங்களா?
இல்ல.
நீங்க ஃப்ரீயா பஸ்ல போலாம், எங்களால போக முடியுதா?
இல்ல.
இந்த மாதிரி சலுகைலாம் உங்களுக்கு நிறைய இருக்குது, எங்களுக்கு இருக்கா?
இருக்கா?
இல்ல.
ஒரு இந்திய குடிமகனுக்கு அடிப்படை உரிமையே இல்ல.
சரி, இப்ப என்னதான் பண்ண உங்களுக்கு?
உங்களுக்கு கொடுத்த சலுகையில பாதி எங்களுக்கு குட்டினாதான் இந்த போராட்டம் விடுவோம்.
கிடைக்காத, நீங்க போராடுங்க. ஏய் வாடி போலாம்.
ஏய், நீ எங்கடி போற? உன் கம்பளம் எங்கன்னு கேள்றி.
ஆமால.
இந்த புள்ள கொஞ்சம் நீ கோத்து விட்டால.
ஏய் கருவாயா, என் காதுல போட்டிருந்த கம்மல் எங்க?
கம்பளா? அது ஏம்மா என்கிட்ட கேக்குற?
பின்ன உன்கிட்ட கேட்காம வேற யாருகிட்ட கேட்பாங்க?
என்னத்தல கம்பல் கிம்பல்ன்றாங்க, நீ என்ன சம்பவம் பண்ணிட்டியா?
திருட்டு மொழி முழிக்கிறது பாரு. ஏ சூடாப்பானா, ஒழுங்கா என் கம்மலை கொடுத்துரு, இல்ல உன்னை மூட்டை கட்டி மலை மேல தூக்கி போட்டுருவேன்.
தல, அதான் சேட்டு கல்ல வச்சுட்டுமே, நீ பயப்படாத.
சேட்டு கல்ல வச்சுட்டியா? யோ உன்ன.
மேடம், ஏன் கோவப்படுறீங்க? இந்த போராட்டத்துக்கு தலைவரே எங்க அண்ணன் தான், அவரை பார்த்து கோவப்படுறீங்க?
இந்த டுபாக்கு ஒரு கூட்டத்துக்கு நீ தலைவனா? உன்ன. யாயா உங்க கூட்டமா? திருடுவியா? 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 ஒண்ணு ஒண்ணு.